ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க. இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக வந்து மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா? Okay, thank you, thank you so much, thank you.
அப்படியே விடுங்க, யாரும் கை வைக்காதீங்க.
தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க.
இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக வந்து மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா? Okay, thank you, thank you so much, thank you.
ஏய் அப்படியே இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும்.
தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க. இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக வந்து மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா? Okay, thank you, thank you so much, thank you.
ஏய் அப்படியே இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும்.
தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க.
இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக வந்து மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா? ஓகே. தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க. இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக வந்து மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா? தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க. இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக வந்து மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா?
தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதுல உண்மையிலேயே நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில்.